வணக்கம். அனைத்து ரஜினியினுடைய உயிர் நாடின்னு சொல்லக்கூடிய அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் சொன்ன விஷயம் தப்புன்ன ஒண்ணு நீங்க என்னைய திட்டி தான் பேசுனீங்க. ஸோ அந்த அன்பு உங்களுக்கு இருக்கு. நான் அது இல்லைன்னு சொல்லி நான் ஃபேஸ்புக்கில் மறுப்பு தெரிவிச்சோன்னே அன்பாவும் பழக ஆரம்பிச்சிட்டீங்க. ஆக்சுவலாக நடந்த உண்மையை நான் இப்போ சொல்றேன். ஏன்னா டிவி ட்ரிக்ஸ் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நான் இந்த டிவிக்கு புதுசு, பட் உங்களுக்கு எல்லாருக்கும் இது தெரியும் எப்படி இருக்குன்னு. நியூஸ் செவன்ல சொன்னதை அப்படியே நான் சொல்றேன். ரஜினி சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பிப்ரவரி, அதாவது மறுபடியும் சொல்ற பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாசமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பிப்ரவரி மாசமும் அந்த மூணு மாசம் வந்து, அதாவது சூரியன் வந்து தை மா தனுசு ராசியிலையும் மகர ராசியிலையும் கும்பராசிலையும் போகும்போது அவருக்கு நெஞ்சு சளி சார்ந்த பிரச்சனைகள் தான் வரும். அதுல சின்னதா பின்னடைவு ஏற்பட்டு மீண்டு வருவாரு. அப்பதான் அவருடைய அரசியல் விஸ்வ அதாவது விஸ்வரூபம் எடுக்கும். ஒரு அப்பதான் வந்து அவர் ஒரு பெரிய அரசியல்வாதியா இருப்பாரு. ஒரு நடிகர் கம் அரசியல்வாதின்றதை விட ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியா இருப்பார். அந்த டைம்ல தான் அவருடைய வளர்ச்சி இருக்கும். பட் அது வரைக்கும் இருக்காது. இந்த டைம் தோத்துருவாரு, நெக்ஸ்ட் டைம் ஜெயிப்பாரு. இந்த தடவை தனியா நின்னா பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குவாருன்னு தான் சொன்னேன். இதை வந்து நியூஸ் செவன்ல எப்படி பண்ணாங்கன்றதை அதை பார்த்த எல்லாருக்கும் தெரியும். சொன்னதை நான் இந்த விஷயம் தான் சொன்னேன். அதுல எவ்வளவு விஷயம் கட் பண்ண முடியுமோ அவ்வளவு விஷயம் கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் இதுதான். ஸோ நீங்க திட்டினதுக்கு எனக்கு கடுகளவும் இல்லை. ஏன்னா தலைவரை வந்து வேற யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தாலும் இந்த காண்டு தான் இருந்திருக்கும், தப்பு கிடையாது. ஸோ இதுதான் விஷயம். தலைவர் மேல கடுகளவும் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. அதே போல என்ன திமுக ஆதரவாளன்ற மாதிரி எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. உண்மையில அதுவும் கிடையாது. நான் எல்லா கட்சிக்காரங்களும் ஜாதகம் பார்ப்பேன். ஸோ அதுவும் உண்மை கிடையாது. நான் யாருக்காகவும் வாங்கிட்டுலாம் சொல்ல. உண்மையில் தலைவருக்கு எந்த வித கடுகளவும் பிரச்சனையும் கிடையாது, பெரிய ஆபத்தும் கிடையாது, கண்டமும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன உடல்நல கெடும், அவ்வளவுதான். அது சின்ன மீன்ஸ் இப்போ எனக்கு மூணு நாளா சளி போன மாசம் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும், அதை தான் சொன்னேன். ஸோ அது நடக்கும்போது அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வேகம் தான் உத்வேகமா இருக்கும்னு தான் சொன்னேன். ஸோ இந்த விஷயத்தை இதோட நம்ம விட்டுடலாம். ஸோ எனக்காக இவ்வளவு தூரம் ஆதரவு கொடுத்த ரஜினி ரசிகர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி.
ஹாய், என்ன தெரியும் உங்க எல்லாருக்குமே. தலைவரை தேடி வந்து மீட் பண்ணேன், அவர்கிட்ட கிளாரிஃபை கேட்டேன், நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சொல்றேன், தலைவர் தான் விட்டுருங்க. அண்ணன் வந்து அண்ணன் வந்து சீரு இல்லை இல்லை நான் சொல்றது அண்ணன் வந்து அண்ணன் வந்து பயங்கர தலைவர் ஃபேனா இருக்காரு.
இல்ல இல்ல தலைவர் விடக்கூடாது. இல்ல இல்ல அவங்க ரசிகர்கள் அந்த வேகத்தை விடக்கூடாது.
அதை கன்ஃபர்மேஷன் பண்றது தான் மீட் பண்ணேன்.
பர்ஸ்ல கூட தலைவர் போட்டோ தான் வச்சிருக்காரு, இவர் பாத்திருக்காரு.
இல்லை வச்சிருக்காருங்க, உண்மைதாங்க, நிஜமாக தலைவர் ஃபேன் தான்.
நான் இவர் ஒருவர்லாம் எனக்கு தெரியாது, திடீர்னு தான் பிடிச்சாரு நம்மள ரோட்ல பார்த்து.
சரியா?
பர்ஸ்ல தலைவர் போட்டோ தான் வச்சிருக்கேன், கேட்டு.